Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நாம் நம்புகிறோம். ஏன்னா இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளை ரொம்ப நாகரீகமான முறையிலும் அனைவருக்கும் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலும் சொல்லக்கூடியதற்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் நம்ம சேனல். அதே நேரத்தில் அந்த செயலை நம்மளுடைய சேனல் சரியாக செய்து கொண்டிருக்குது. சமீபத்தில் ஒருத்தர் கூட சொன்னார், எனக்கு நிறைய குழப்பங்கள் இருந்ததுங்க, இந்த இல்லறத்தில் ஈடுபடுறதை பற்றி நிறைய குழப்பங்கள் இருந்தது. உங்களுடைய சேனலை பார்த்துட்டு ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இல்லறம் தொடர்பான விஷயங்களில் எனக்கு கன்ஃபியூஷன் அப்படிங்கிறதே இல்லைங்க. நான் நீடித்த நேரம் திருப்திகரமாக ரொம்ப நல்ல முறையில் என்னுடைய துணையோடு ஈடுபடுறேங்க அப்படின்னு அவர் சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா நாம் எப்படிப்பட்ட பின்பங்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். இப்படி இருந்தால்தான் ஒரு ஆணால் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு மாய வலையில் நம்மளை மூழ்கடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இரவு முழுவதும் செஞ்சாதான் நீ ஒரு சிறந்த ஆண் மகன் அப்படிங்கிறதும், இன்னும் சொல்லப்போனால் கையளவு உன்னுடைய உறுப்பு பெருசாக இருந்தாதான் நீ வந்து அந்த இல்லறத்துக்கே தகுதியானவன் அப்படிங்கிறதும், அதே மாதிரி இந்த இல்லறத்தில் ஈடுபடுற போது உங்களுடைய திரவம் நல்லா தயிர் மாதிரி கட்டியாக வந்தாதான் உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். ப்ளஸ் அந்த திரவம் தான் நல்ல உயிரணுக்களை கொண்ட தரமான திரவம் அப்படின்னும் இந்த மாதிரி பல விஷயங்களை நம்மளை நம்ப வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு சொன்னால் ஆண்களுடைய இந்த ஹேண்ட் ஜாப் அப்படிங்கிற விஷயத்தையும் புகுத்தி இதுதான் உண்மை அப்படின்னுட்டு நம்ப வச்சுருக்காங்க. ஹேண்ட் ஜாப் பண்ணால் கண்ணுக்கு கீழே கருவளையம் வரும், தலைமுடி கொட்டும், வயதோ வயதான தோற்றம் இளமையிலேயே வந்துவிடும், குழந்தை பிறக்காது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை நம்மளே சொல்லி நம்ப வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் உடைத்து வெளியே கொண்டு வர வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
அது காலப்போக்கில் நம்ம நாமே சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு, ஓ அப்படியா. இப்போ நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் தெரிஞ்சுக்கோங்க. ஹேண்ட் ஜாப் பண்ணால் குழந்தை பிறக்காதுன்னு சொல்கிறாங்க. நாட்டில் இருக்கிற எல்லா ஆண்களும், இன்னும் சொல்ல போனால் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத ஆண்கள், அந்த ஒரு சதவீதத்தார் யாருன்னா மனநிலை சரியில்லாதவர்கள். அவர்களை தவிர மீதி இருக்கிற தொண்ணூற்றி ஒன்பது சதவீத ஆண்கள் அவர்களினுடைய வாழ்நாளில் ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் இந்த ஹேண்ட் ஜாப் அப்படிங்கிற விஷயத்த செஞ்ச செஞ்சிருப்பாங்க. செய்யாமல் இருக்கவே முடியாது. அப்படி பார்த்தா தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகளாவிய மக்கள் தொகையில குழந்தையே பிறக்காது. ஆனால் பிறந்துட்டு தானே இருக்கு. அதுவும் சொல்ல போனால் இந்தியா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இல்லை இருக்கு. அப்படியே யாராவது யோசிச்சோமா? அந்த மாதிரி சில மித் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், அதாவது பரப்பப்பட்ட வதந்திகள் அப்படின்ட்டு இதை சொல்றது. எப்பயுமே ஆண்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கான ரெக்கார்ட்ஸ் உள்ளேயே அப்லோட் பண்ணியிருக்கு. ஒரு ஆண் ஒரு இல்லறத்தில் ஈடுபடுகிறான் அப்படின்னு சொன்னா அவன் எப்படி ஈடுபட வேண்டும்ங்கிற ரெக்கார்ட் உள்ளேயே இருக்கு. மற்ற எல்லா விஷயத்தையும் நாம தெரி செய்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இல்லறத்தை மட்டும் நான் நான் வந்து டெமோ வந்து கற்றுக்கிறேன் அப்படின்னுட்டு இந்த டெமோ கற்றுக்கிட்டு பண்ண முடியாது. அதான் சொல்லுவாங்க, மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை அப்படிம்பாங்க. உங்களுடைய உடம்பே ஒரு ரெக்கார்டு, உங்களுடைய உடம்பே ஒரு சிடி, சரிங்களா? அதில் வந்து அப்லோட் ஆகிருக்கும் எல்லாமே, உடம்புலேயே எல்லாமே அப்லோட் ஆகிருக்கும். நீங்கள் ஜஸ்ட் அந்த இடத்துக்கு போனால் போதும், எதிர்துணையை அணுகினா போதும், உங்களுடைய மனைவியை நீங்கள் நெருங்கினா போதும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இல்லறத்தில் அப்படி ஈடுபடலாமா இப்படி ஈடுபடலாமா, அந்த மாதிரி பொசிஷன்ஸ் இந்த மாதிரி பொசிஷன்ஸ், தயவு செஞ்சு போட்டு மனதே குழப்பிக்காதீங்க. Don't confuse அப்படின்னு சொல்லுவேன். ரிலாக்ஸாக இருங்க. என்ன நடக்கணுமோ அது நடக்கும். நீங்கள் எதையும் மாற்றவும் தேவையில்லை, நீங்கள் எதையும் உருவாக்கவும் தேவையில்லை, சரிங்களா? இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த ஹேண்ட் ஜாப் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அது தவறா சரியா அப்படிங்கிறதுக்குள்ளே நாம் போக வேண்டாம். ஏன்னா இதை நான் சில நேரங்களில் சொல்லும்போது சரி அப்படின்னுட்டுனா இதே வேலையாக கொஞ்சம் பேர் சுற்றிட்டு திரிவாங்க. ஆக்சுவலாக இதனால் எந்த பிரச்சனையும் வராது. பட் இது சரிங்கும்போது சில பேர் வந்து இதே வேலையாக தெரியும் போது அவங்களுடைய அன்றாட வேலை, அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன், அவங்களுடைய எஜுகேஷன், அவங்களுடைய ஜாப்ஸ் இதெல்லாம் வந்து பாதிப்படையும். அடிக்ஷன் மாதிரி ஆயிடும். அதாவது எல்லாருமே ஒரு கட்டத்தில் கொஞ்ச நாள் ஏதாவது ஒன்று மேலே அடிக்ஷனாக தான் இருப்போம், ஈடுபாடு இருக்கும். பட் அந்த ஈடுபாடு நாள் போக்கில் குறையணும்.
அடுத்த விஷயத்துக்கு மேலே கவனம் போகணும். ஆனால் சில பேர் இந்த ஹேண்ட் ஜாப்புங்கிற விஷயத்தையே அவங்களுடைய வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோளாக எடுத்துக்குவாங்க. டெய்லி ரெண்டு தாட்டி மூணு தாட்டில் செய்வாங்க. ஸோ இது அப்போது அது தப்பாக தானே போகுது. அதனால் மிதமான அளவோடு செய்யக்கூடிய ஹேண்ட் ஜாப் எந்த விதத்திலும் தவறல்ல, எந்த விதத்திலும் அது உடல் நலனை பாதிக்காது. அப்போ கேட்பாங்க, எத்தனை நாளைக்கு ஒரு தாட்டி அப்படின்னு கேட்பாங்க. அதாவது எப்படி பசிக்கும் போது சாப்பிடணுமோ அதே மாதிரி உங்களுக்கு தோணும் போது செய்யுங்க. அவன் உடனே இதை கேட்ட உடனே இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு டெய்லி ரெண்டு மூணு தாட்டி தோணுது அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது, உண்மையாக தோணும், நீங்களே தோண வைக்கக்கூடாது. சில பேர் அவங்களா தோண வைப்பாங்க, ஏதாவது ஒரு படம் வைப்பாங்க, ஏதாவது ஒரு காட்சிகளை பார்ப்பாங்க. அப்போ அவங்களா தோண வச்சுட்டு செஞ்சுட்டு இது மாதிரி தோணுச்சு செஞ்சுட்டேன் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. உங்களுக்கு தோணும் போதல்ல, உங்களுடைய மனதுக்கு எப்போ தோணுதோ, ஒரு வாரத்தில் ஒரு முறை ஈடுபடுறதுல எந்த தப்புமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அது ஆரோக்கியமானது. இன்னொரு விஷயம் நான் சொன்னேன்னா ஆச்சரியப்படுவீங்க, நீங்கள் வெளியேற்றலைனாலும் அதுவாக வெளியேறிடும். இப்போ நீங்களா வெளியேற்றலை அப்படின்னு சொன்னால் அது சிறுநீர் மூலமாக வெளியேறிடலாம், தூங்கும் போது வெளியேறிடலாம். சில பேருக்கு தூக்கத்திலேயே வெளியேறுதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது தூக்கத்தில் வெளியேறலை, உங்களுடைய டேங்க்ல அந்த திரவம் ஃபுல்லாகிடுச்சு. எப்படி நம்ம தண்ணி டேங்க்ல தண்ணி ஃபுல் ஃபுல்லாயிட்டுனா தண்ணி வழிஞ்சு வருதோ கீழே ஊற்றுதோ, அதே மாதிரி உங்களோட அந்த டேங்க்ல அந்த திரவம் ஃபுல்லாகிடுச்சுன்னா அது வந்து வழிஞ்சு ஊற்றும். அதனால தான் இரவில வெளியேறுதுங்கிற இது சொல்றது. இந்த மாதிரி சில உடல் கழிவுகள் மூலமாகவும் நீங்கள் வெளியேற்றவில்லை என்றால் அதுவே வெளியேறிவிடும். அதனால் நீங்கள் அதை போட்டுட்டு கன்ஃபியூஷன் ஆக தேவையில்லை. அதே மாதிரி சில ஆண்கள் வந்து கேட்கறது என்னன்னா, என்னுடைய உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குங்கிற ஒரு ஃபீலிங். நான் நிறைய வீடியோக்கள் இதை பற்றி நான் போட்டிருக்கேன். பட் சில ஆண்களுக்கு இதை பற்றின கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம ஆயிரம் வீடியோக்கள் போட்டாலும் கன்ஃபியூஷன் தீர போகிறதல்ல. திரும்ப திரும்ப அதை அவங்க கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. நானும் ஒவ்வொரு வீடியோவிலையும் புதுசு புதுசான விஷயங்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெரும்பான்மையானவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னுடைய உறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்குதுங்க அப்படிம்பாங்க. அதாவது சின்னதாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ என்ன சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உறுப்பு சிறியது பெரியது அப்படின்னுட்டு கிடையாது. ஒரு ஒரு உறுப்பு சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குதுன்னுட்டுலாம் கிடையாது. உங்களுடைய உறுப்பின் இரத்த ஓட்டத்தை பொறுத்தும் உங்களுடைய மனநிலையை பொறுத்துமே உங்களுடைய உறுப்பு எழுச்சி அடையும். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிதாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு டைம் பார்த்தா சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் ஹேண்ட் ஜாப் பண்ணங்க சின்னதாக இருக்க மாதிரி இருக்குதுங்க அப்படிம்பாங்க. ஹேண்ட் ஜாப் பண்ணுறதுனால சின்னதாக இருக்க மாதிரி இல்லை, அது செஞ்சிட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணம் கொஞ்சம் குறைஞ்சிரும், அதிகப்படியான அந்த தாட்ஸ் குறைஞ்சிரும். அந்த தாட்ஸ் குறையும் போது அந்த டெஸ்டோஸ்டரான் லெவலும் குறைஞ்சிரும். அப்போ ரத்த ஓட்டம் போகிற அந்த ஒரு ஸ்பீட் கம்மியாகிட்டு அது சின்னதாக இருக்க மாதிரி டெம்பரவரியாக உங்களுக்கு தோற்றம் அளிக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நீங்கள் மறுபடியும் செக் பண்ணினீங்கன்னா நல்லா எழுச்சியோட நல்லா பெரிதாக இருக்கும். அப்போ நீங்கள் பார்க்கலாம், ஓ நம்ம ரெண்டு மூணு நாள் எதுவும் செய்யலை, ஸோ நம்மளுக்கு டெஸ்டோஸ்டரான் லெவல் கூடிடுச்சு, அப்போ பெரிதாகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. உறுப்பினுடைய சைஸ் எப்பயுமே எழுச்சி நிலையில மட்டும்தான் கணக்கீடு பண்ணணும். சின்னதாக இருக்கும்போது, அதாவது பார்த்தீங்கன்னா எழுச்சி நிலைக்கு முந்தைய நிலை ரொம்ப குட்டியாக இருக்கும். இதை பார்த்துட்டு தான் பல ஆண்கள் ரொம்ப பயந்துட்டு ஓடி வருவாங்க. அவங்க கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஆட்களுக்கு எப்பயுமே உறுப்பின் அளவாகப்பட்டது சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. நம்மளோட உடம்புல ரெண்டே ரெண்டு உறுப்பு தான் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. ஒன்று கண்ணுக்குள்ளே இருக்க அந்த கருவிழி பாப்பா, அடுத்தது உங்களுடைய உறுப்பு. இந்த ரெண்டும் தான் சூழ்நிலைக்கு ஏற்ப சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. அப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டினுடைய தட்பவெட்பநிலை ஜீன் இதை பொறுத்து செய்த ஆராய்ச்சியில் இந்தியர்களினுடைய அந்த உறுப்பின் வகை எண்பது சதவீத நபர்களுக்கு எழுச்சிக்கு முந்தைய நிலையில் மிகவும் சிறியதாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சுண்டு விரல் சைஸுக்கும் குறைவாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய சுண்டு விரல் சைஸுக்கு இருக்கலாம். அதுவே உறுப்பு எழுச்சி அடைந்தது என்று சொன்னால் ரெண்டு மூணு அல்லது நான்கு மடங்கு நீளமாகும். சரிங்களா? ரெண்டு மூணு நாலு மடங்கு அளவுக்கு உறுப்பு நீளமாகும்.
நீங்கள் பார்த்துட்டு ஆச்சரியப்படலாம். நிறைய பேர்கிட்ட நான் சொல்லுவேன், உறுப்பு நல்ல ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஹேண்ட் ஜாப் எதுவும் பண்ணாதீங்க. ஒரு நாலஞ்சு நாள் நல்ல நடைப்பயிற்சி செய்யுங்க. ஏன் நான் நடைப்பயிற்சி செய்ய சொல்கிறேன்னா, நடந்தால் டெஸ்டோஸ்டரான் லெவல் கூடும். ஒரு நாலஞ்சு நாள் நல்லா வாக்கிங் போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு எழுச்சி நிலையை அடைஞ்ச வேட்டி நீங்கள் ஒரு டேப் வச்சோ ஸ்கேல் வச்சோ அளந்து பாருங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றம் தெரியுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. அதனால் உறுப்பினுடைய அளவாகப்பட்டது எழுச்சி நிலையிலே மூன்று இன்ச் அல்லது மூன்று இன்ச்சுக்கு மேலே இருந்ததுன்னு சொன்னால் it's normal, it's very very normal. எழுச்சி நிலையில அளந்து பார்க்குறீங்க, மூணு இன்ச் அல்லது மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும். எப்படிங்க சொல்கிறீங்க மூணு இன்ச்சே போதும்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நாங்கள் பார்க்குற வ வகையில் அந்த அளவுக்கு இருக்கணும் இந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னங்க இவ்வளோ கம்மியான அளவில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இதுக்கும் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, அதாவதுங்க, ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்பின் முதல் ரெண்டு இன்ச் அளவுக்குத்தான் உணர்வு நரம்புகள் இருக்கிறது. அதாவது அந்த பெண்ணை உச்சத்தை அடைய வைக்கக்கூடிய அந்த உணர்வு நரம்புகள் இருக்குது. எவ்வளோங்க? முதல் ரெண்டு இன்ச் அளவுக்கு தான் இருக்குது. அந்த ரெண்டு இன்ச்சுக்கு மேலே உணர்வு நரம்புகள் இல்லை. உணர்வு நரம்புகள் இல்லை, it's empty. உதாரணத்துக்கு சொல்ல போனால் பாட்டியோட சுருக்கு பைய நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற அந்த நாட், அந்த கயிறு ஒரு பெண்ணுடைய நரம்புன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு இன்ச்சுக்கான நரம்பு, அதுக்கு கீழே எம்டி, கீழே ஒன்றுமே இல்லை. அதனால் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துவதற்கு, உச்சத்தை அடைய வைப்பதற்கு ஆணினுடைய அந்த உறுப்பு வெறும் மூணு இன்ச் அல்லது மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும். இன்னும் சொல்ல போனால் ரெண்டு இன்ச்சே போதும். பட் ஒரு இன்ச்சு சேர்ந்து இருக்கும்போது கம்ஃபர்டபுளாக ஈடுபட முடியும். ஆக்சுவலாக இந்த அளவு எல்லா ஆண்களுக்குமே இருக்கும். இப்போ நான் சொல்கிற இந்த அளவு நூற்றில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத ஆண்களுக்கு இருக்கும். Don't worry. சில பேர் கேட்பாங்க, இல்லைங்க அப்படிம்பாங்க. அவங்க ஒரு சதவீத அந்த குறையுள்ள அந்த பட்டியலில் வருவாங்க. இது என்னங்க குறை அப்படின்னு கேட்டால், இது ஒரு பிறவி குறைபாடு. அதாவது பிறக்கும் போதே சில குழந்தைகளுக்கு சிறுத்த உறுப்பு அப்படிங்கிற ஒரு க ஒரு ப்ராப்ளத்தோடையே அந்த குழந்தை பிறக்கும்.
இந்த ப்ராப்ளத்தோடு இருக்கிற அந்த குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அறுவை சிகிச்சை பண்ணி அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிடலாம். அது உலகளாவிய மக்கள் தொகையில் வெறும் ஒரு சதவீத நபருக்கு தான் அந்த பிரச்சனை இருக்கும். வெறும் ஒரே சதவீதம் பேருக்கு தான். ப்ளஸ் அந்த பிரச்சனை இருக்கிற குழந்தைய நீங்கள் பிறக்கும் போதே டாக்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு இந்த பிரச்சனை பிறக்கும் போதே சொல்லிடுவாங்க. அப்படி பார்த்தா நம்ம எல்லாருமே it's normal people, எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு திருப்திகரமான ஒரு இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு உண்டான பலத்தையும் சக்தியையும் கொண்ட சராசரி நபர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அதே நேரத்தில் சில ஆண்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிதாக இருந்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க, நல்ல லுக்காக இருக்குங்க, நல்ல ஒரு ஒரு அட்ராக்ஷனாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்பயுமே சொல்கிறதா, எதுவுமே அளவோட இருக்கிறது தான் அழகு. அதுக்குரிய சைஸில் இருந்தால் தான் அது அழகு. அதுக்குரிய சைஸ் அது மீறி போயிடுச்சு அப்படின்னா அது கவர்ச்சி. சரிங்களா? ஸோ நீங்கள் அதை கவர்ச்சி ஆக்கணுமா ஆக்கக்கூடாதாங்கிறது உங்களோட கையில் இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் பெரிதாக வேணும் அப்படின்னுட்டு சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க. நான் இதை தவறுன்னு சொல்கிறதா சரின்னு சொல்கிறதான்னு தெரியல. பட் பெரிதாக ஆக்கணுங்கிற அந்த ஆசையில் முட்டாள்தனமான விஷயங்களை செய்ய வேண்டாம். நான் வந்து மருந்து சாப்பிட்டேன், மாத்திரை சாப்பிட்டேன், அந்த பிடிச்சி இழுத்தேன், இதை பிடிச்சி இழுத்தேன்னு தயவு செஞ்சு இறங்கிட வேண்டாம். ஏன்னா பல பேர் இன்னைக்கு இதை ஒரு பா வியாபாரமாக நடத்திட்டு இருக்காங்க. எந்த மருத்துவ சிகிச்சையாலும் எந்த அதாவது பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சையை தவிர மருந்து மாத்திரை போன்றவற்றால் உங்களால் டெஸ்டோஸ்டரான் லெவலை அதிகரிக்க முடியும். அதன் மூலமாக உறுப்புக்கு போகிற இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க முடியும். அதன் மூலமாக எழுச்சியை அதிகரித்து உங்களுடைய உண்மையான சைஸை உங்களுக்கு கொண்டு வர வைக்க முடியுமே தவிர பெரிதாக ஆக்க ஆக்க முடியாது, பெரிதாக ஆக்க முடியாது. நான் எப்பயுமே சொல்கிறதான், எலுமிச்சை பழத்தை ஆரஞ்சு பழமாக்கலாம், எலுமிச்சை பழத்தை ஒருபோதும் பூசணி பழமாக மாற்ற முடியாது. அதனால் ஆண்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க உண்மையை. நம்மளுக்கு இவ்வளோதான் அப்படின்னா அதை வச்சு எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், ரத்த ஓட்டத்தை அளவை அதிகரிக்கலாம், டெஸ்டோஸ்டரான் கவுண்ட்டை அதிகரிக்கலாம், அதுக்குரிய முயற்சிகளில் ஈடுபடலாம். டெஸ்டோஸ்டரான் கவுண்டை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது? ஒன்றுமே கிடையாது. டெய்லி ஆஃப் அன் அவர் நடைப்பயிற்சி செஞ்சிங்கனாவே ஒரு நாற்பது நாள் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அபரிவிதமாக அதிகரிச்சிரும். ஒன்று. ரெண்டாவது, உறுப்பு ரொம்ப தொய்வாக இருக்குது, தளர்வாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணால் ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆண்கள் ஹேண்ட் ஜாப் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு மருந்து கடையில் கருஞ்சீரக எண்ணெய் அப்படின்னுட்டு ஒரு ஆயில் கிடைக்கும். கருஞ்சீரகம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து பிழிந்து எடுக்கப்படுற எண்ணெய் அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டது. இன்னும் சொல்ல போனால் ஆண்களுடைய அந்த உறுப்பின் தளர்வுகளை வந்து நீக்கி ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து எழுச்சியை கொடுத்து நல்ல ஒரு ஒரு நீளத்தை இயற்கையாகவே கொடுக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய நீளத்தை கொடுக்கும். இயற்கைக்கு மீறி உங்களுக்கு பெரிதாக கொடுக்குமான்லாம் கேட்க வேண்டாம். அப்படிலாம் உங்கள் எந்த இதாலும் கொடுக்க முடியாது. உங்களுக்கு இயற்கையாக என்ன நீளமோ, நீங்கள் இத்தனை நாள் அதை பார்க்க முடியாத இருந்த அந்த நீளத்தை உங்களுக்கு உண்மையான நீளத்தை கொடுக்கும். உறுப்புகளில் போகிற நரம்புகளினுடைய தளர்வுகளை நீக்கும், உறுப்புகளில் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும், உறுப்புகளுக்கு நல்ல ஒரு எழுச்சி கொடுக்கும். அதுதான் அந்த கருஞ்சீரக எண்ணெய். தூங்கறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு நாலு சொட்டு கருஞ்சீரக எண்ணெயை உங்களுடைய உறுப்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருந்தால் அப்படியே தூங்கிடலாம். இல்லைன்னா ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி வாஷ் பண்ணிக்கிட்டிங்கனாவே போதும். இதை நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வீக்லி ட்வைஸ், இப்போ ஒரு ரெண்டு வாரம் அதாவது சாரி இப்போ ஒரு ஒரு வாரம் ரெகுலராக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம், ஒரு வாரம் சாரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதுக்கப்புறம் alternative days weekly twice or or three times நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். எவ்வளவு சிறிய நிலையில் இருக்கக்கூடிய, தொய்வான நிலையில் இருக்கக்கூடிய, தளர்வான நிலையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறுப்பும் நல்ல எழுச்சி நிலையில் வரும் அப்படிங்கிறதுல நோ டவுட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை பற்றி பார்த்தோம். நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.